துறைகளுடன் கூடிய ஸ்ரீ சாரதா கல்லூரி கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. தன் கணவர் எஸ்.வி. ராமசுவாமி அவர்களின் விருப்பத்திற்கிணங்க நம் அம்மா ஸ்ரீ சாரதா கல்லூரி ஆசிரியர்கள் தங்குவதற்கு ஏற்புடைய வசதியான இல்லங்கள் அமைக்க ஏற்பாடு செய்தார். எனவே 1967ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சர் CN Annadurai அவர்களை கொண்டு ஸ்ரீ சாரதா கல்லூரி ஆசிரியர் குடியிருப்புக்கு கணவரின் மறைவுக்கு பின் அடிக்கல் நாட்டினார். கடவுள் வழிபாட்டின் இன்றியமையாமையை அறிந்திருந்த நம் அம்மா 1985ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 7ஆம் நாள் ஸ்ரீ சாரதா கல்லூரி விடுதியையும் வழிபாட்டு கூடத்தையும் அப்போது தமிழக ஆளுநராக இருந்த திரு ஜெயசாம்ராஜ்ய உடையார் அவர்கள் திறந்து வைத்தார். கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு அடுத்து நம் அம்மாவின் இலக்கு ஆசிரிய கல்வியை நோக்கி நகர்ந்தது. 1968ஆம் ஆண்டு ஸ்ரீ சாரதா கல்வியியல் கல்லூரி பாலாஜி நகரிலிருந்த Sri Ramakrishna Tapovanam கட்டிடத்தில் துவங்கப்பட்டது. பின்பு 1980ஆம் ஆண்டு தமிழக முதல்வர் திரு MG Ramachandran அவர்களால் ஸ்ரீ சாரதா கல்வியியல் கல்லூரி கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. அதே வேளையில் அம்மா தன் கணவர் SV Ramaswamy அவர்களின் கனவான முதியோர் இல்லத்திற்கும் தமிழக முதல்வர் திரு MG Ramachandran அவர்களை கொண்டு அடிக்கல் நாட்டினார். மேலும் உடற்பயிற்சி அரங்கமும் தமிழக முதல்வர் MG Ramachandran அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இவை மட்டுமல்லாமல் 1953ஆம் வருடம் பாரதி வித்யாலயா குழுவினரால் தொடங்கப்பட்ட ஸ்ரீ ராமகிருஷ்ண சாரதா பள்ளி 1969ஆம் வருடம் ஸ்ரீ சாரதா கல்வி அறக்கட்டளையிடம் ஒப்படைக்கப்பட்டது. 1978ஆம் வருடம் மேல்நிலை பள்ளியாக உயர்வடைந்தது. இதேபோல் சூரமங்கலம் ஸ்ரீ சாரதா ஆரம்ப பள்ளியும் 1954ஆம் வருடம் பாரதி வித்யாலயா குழுவினரிடமிருந்து 1960ஆம் ஆண்டு சாரதா கல்வி அறக்கட்டளைக்கு மாற்றப்பட்டது. நமக்கு தேவை இரும்பை போன்ற தசைகளும் எஃகை போன்ற நரம்புகளும் தான். சுய வலிமை பெற்ற மனிதர்களாக எழுந்து நில்லுங்கள் என்ற சுவாமி விவேகானந்தரின் கனவை நனவாக்கும் வகையில் நம் அம்மா ஸ்ரீ சாரதா உடற்பயிற்சி கல்லூரியையும் 1982ஆம் வருடம் துவங்கினார். இரு குழந்தைகளுடன் அம்மா அவர்களின் இல்லத்தில் தொடங்கப்பட்ட ஸ்ரீ சாரதா பாலமந்திர் நர்சரி பள்ளி 1984ஆம் ஆண்டு மெட்ரிகுலேஷன் பள்ளியாக வடிவம் பெற்றது. மேலும் மாணவியருக்காக ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி வளாகத்திலேயே ஸ்ரீ சாரதா மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளியும் இயங்கி வருகிறது.
1986ஆம் வருடம் சாரதா நிறுவனத்தினர் அனைவரும் ஒன்று கூட ஓர் இடம் வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் சகோதரி நிவேதித்தை கலையரங்கத்தை திறந்து வைத்ததுடன் ஸ்ரீ சாரதா கல்லூரி துவங்கி 25 ஆண்டுகள் நிறைவேறிய வேளையில் அதன் வெள்ளி விழாவிலும் பங்கேற்று சிறப்பித்தார். அம்மாவின் தம்பி என அழைக்கப்படும் சேலத்து உள்ளூர் அமைச்சராக திகழ்ந்த க. ராசாராம் அவர்கள் ஸ்ரீ சாரதா நிறுவனங்கள் வளர உறுதுணையாக இருந்தார். இது மட்டுமா, கல்வி நிறுவனங்கள் மட்டுமல்லாமல் தச்சு வேலை, தையல் வேலை, அச்சு கோர்த்தல், அஞ்சல் உரை செய்தல், தட்டச்சு பயிற்சி, சுருக்கெழுத்து பயிற்சி, பேக்கரி போன்ற பயிற்சி தருவதற்கு ஏற்ற தொழிற்கூடங்களை கல்வி பயில இயலாத மகளிருக்கும் ஏழை எளியோருக்கும் அமைத்துக் கொடுத்தார். நம் அம்மா ஓர் இசை பிரியை. எனவே தன்னைப் போலவே ஆர்வம் மிகுந்த கல்லூரி பேராசிரியைகளுக்கு இசை பயில, அதிலும் வீணை கற்றுக்கொள்ள கல்லூரியிலேயே ஒரு பயிற்றுனரை ஏற்பாடு செய்து பயிற்றுவித்தார். நம் அம்மா சக்தி சரூபமாக திகழ்பவர். ஆதிசக்தி எவ்விதம் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் காத்து அருள்கிறாளோ அவ்விதமே நம் அம்மாவின் அன்பும் கருணையும் ஏழை எளியோர், நலிந்த பெண்கள் என மனிதர்களையும் தாண்டி பிற ஜீவராசிகளிடையேயும் மிளிர்ந்தது. ஆம், நம் அம்மா கல்லூரி வளாகத்திலேயே கோகுலத்தை அமைத்து பல பசுக்களை பரிவோடு வளர்த்து அவற்றின் மீதும் அன்பு செலுத்தினார். மேலும் அனைவரும் பயன்பெறும் வகையில் கல்லூரி வளாகத்திலேயே அழகான தோட்டத்தை அமைத்து பல உணவுப் பொருட்களையும் பயிர் செய்வித்து நிழலுக்காகவும் அழகிற்காகவும் பல கண்கவர் மரங்களையும் மரச்செடிகளையும் அமைத்து கல்லூரியையும் ஏனைய சாரதா நிறுவனங்களின் பள்ளிகளையும் பசுமையுறச் செய்தார். அது மட்டுமல்ல, சாரதா நிறுவனங்களின் பள்ளி கல்லூரிகளின் நுழைவு வாயிலை அடைந்தாலே முழுமுதற் கடவுள் விக்னேஸ்வர விநாயக பெருமான் புன்னகையோடு அருள்பாலித்துக் கொண்டிருப்பார். சற்றே உள்ளே சென்று பார்த்தோமேயானால் தெய்வீக அமைதியும் அருளும் குடிக்கொண்ட பிரார்த்தனை கூடத்தையும் கண்ணுறலாம். சாரதா நிறுவனங்களின் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் அமைக்கும் போது ஒரு திறன் வாய்ந்த கட்டிடக்கலை நிபுணர் போன்றே செயல்பட்டு அனைத்து கட்டிடங்களையும் வடிவமைத்தார். நம் சாரதா பிரியா அம்மாவின் கடின உழைப்பினாலும் தன்னலமற்ற சேவை மனப்பான்மையாலும் நிர்வாக திறமையாலும் இன்று சாரதா நிறுவனங்கள் அவரால் தூவப்பட்ட விதையாக பூத்துக் குலுங்கும் வளமிக்க சோலை வனமாய், எழில் வனமாய், அறிவு திருக்கோயிலாய், மாங்கனி மாநகரில் பெண் கல்விக்கு வற்றாத ஜீவ நதியாய், பல லட்சக்கணக்கான மாணவியரின் கல்விக்கு பிறப்பிடமாய் இன்றளவும் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றன.
சீதாலட்சுமி ராமசுவாமி தம்பதியின் சீரிய பண்பாலும் செல்வாக்காலும் அக்காலகட்டத்தில் இருந்த பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் நம் சாரதா நிறுவனங்களில் கால் பதித்துள்ளனர். ஏன், ரோஜாவின் ராஜா என்று அழைக்கப்பட்ட பண்டித நேருவும் லால் பகதூர் சாஸ்திரி, மால்கம் ஆதிசேஷையா போன்றோரும் வருகை புரிந்துள்ளனர். அது மட்டுமா, அன்னை இந்திரா காந்தியிடமும் நம் அம்மாவுக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்தது. மேலும் சுவாமி சித்பவானந்தரின் ஒப்பற்ற வழிகாட்டுதலினால் பல ஆன்மீகவாதிகளும் இந்நிறுவனத்திற்கு வருகை புரிந்திருக்கின்றனர். சமூக பணியாற்றிய சால்புடையோராய், விருதுக்குகந்த வித்தகராய்.
ஆத்மனோ மோஷார்த்தம் ஜெகத் ஹிதாயச்ச என்கிறது ரிக்வேதம். அதாவது முக்தியும் பிறர் நலமும் என்பதாகும். இதற்கேற்ப நம் அம்மாவின் வாழ்வில் அவர் ஆற்றிய சமூக பணியானது தெய்வ சங்கல்பத்தினால் நிகழ்ந்தது. மாவட்ட மகளிர் நலக்குழுவிற்கு தலைமையேற்று மாநில மகளிர் நலக்குழுவின் அங்கத்தினராக இருந்து பணியாற்ற மாவட்ட ஆட்சியரிடம் இருந்து அழைப்பு வர நம் அம்மாவும் அதற்கு இசைவு தெரிவித்தார். அப்பணியை சிரமேற்கொண்டு சேலம் மாநகரை சுற்றியுள்ள சிற்றூர்களில் பல சேவை மையங்களை அமைத்து அவர்களுக்கு தேவையான கல்வி மற்றும் தொழிற்கல்வி சார்ந்த வசதிகளையும் மருத்துவ வசதிகளையும் செய்தார். இதனைத் தொடர்ந்து கோழிக்கால் நத்தம் என்ற இடத்தில் கமலா நேரு இல்லம் என்ற பெயரில் ஒரு சேவா இல்லம் அமைத்தார். அந்த இல்லம் இளம் விதவைகள், ஆதரவற்றோர், வாழ வழி தேடி வந்த மகளிர் என அனைவருக்கும் அரணாய் அமைந்தது. அவர் அங்கு மகப்பேறு இல்லங்களை ஏற்படுத்தி வேண்டிய மருத்துவ வசதிகளையும் செய்ததனால் அப்பகுதி மக்கள் நம் அம்மாவை டாக்டர் அம்மா என்றே அழைத்தனர். மேலும் தன் நிறுவனம் அல்லாத பார்வையற்ற குழந்தைகள் படிக்கும் பள்ளிகளுக்கும் சென்று அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டியவர். சேலம் மத்திய சிறைச்சாலையில் இருந்த கைதிகளுக்கும் சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்ற தினத்தன்று சிறைச்சாலைக்கு சென்று இனிப்பும் சிற்றுண்டியும் வழங்கி மாணவியரை கொண்டு நாடகங்கள் நடத்தி நல் உரையும் வழங்குவார். அம்மாவுக்கும் இந்திய மாதர் சங்கத்திற்கும் இடையேயான தொடர்பு மிக அலாதியானது, அற்புதமானது. ஏனெனில் அம்மா தன் வாழ்வில் ஆற்றிய அற்புதமான சமுதாய சேவைக்கும் கல்வி சேவைக்கும் ஆதாரமாய் திகழ்ந்தது நம் அம்மாவுக்கும் இந்திய மாதர் சங்கத்தினருக்கும் இடையேயான இணைப்பு என்றே கூறலாம்.
1954ஆம் ஆண்டு சீதாலட்சுமி அம்மா மாநில மகளிர் சமூக நல விரிவாக்கத்திற்கு அமைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1976ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அகில இந்திய மாதர் மாநாட்டின் பொன்விழா சாரதா கல்லூரி வளாகத்தில் 7 நாட்கள் நடைபெற்றது. அவ்விழாவினையொட்டி ஆசிய கல்வி கருத்தரங்கு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி GR Damodaran அவர்களால் துவக்கப்பட்டது. இந்த மாநாட்டை மத்திய நிதியமைச்சர் திரு சி. சுப்பிரமணியம் அவர்கள் துவக்கி வைத்தார். மீண்டும் 4 வருடங்களுக்கு பிறகு சேலம் இந்திய மாதர் சங்கத்தின் பொன்விழாவும் சாரதா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்வண்ணமே அம்மா அவர்கள் மாதர் சங்கத்தாரோடு அன்புடனும் நட்புணர்வுடனும் பழகினார். அம்மாவின் சமுதாய பணி, கல்வி பணி இவற்றைக் கண்டு பிரமித்த அரசாங்கமும் பல்வேறு நிறுவனங்களும் விருதுகள் பல அளிக்க முன்வந்தன. ஆனால் துறவரம் பூண்ட தனக்கு விருதுகள் வழங்குவது உகந்ததன்று என கூறி மறுத்துவிட்டார் நம் அம்மா. இருப்பினும் சில விருதுகளை மறுக்க இயலாமல் ஏற்றுக்கொண்டார். அவற்றுள் குறிப்பிடத்தகுந்தன 1987ஆம் ஆண்டு குவாலியரில் நடந்த இந்திய மாதர் மாநாட்டின் வைர விழாவில் விமன் ஆஃப் எமினன்ஸ் என்ற விருதும், சேலம் ரோட்டரி சங்கம் அம்மாவின் சேவையை பாராட்டி வழங்கிய for the sake of honour award என்ற விருதுமாகும்.
அயல் நாட்டு சுற்றுப்பயணத்தில் அன்றில் பறவையாய். நம் அம்மா England, Italy, Japan, Singapore, Malaysia ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். ஒரு முறை ரோமிலுள்ள போப்பாண்டவரை சீதாலட்சுமி ராமசுவாமி தம்பதியினர் சந்திக்கச் சென்றபோது போப்பாண்டவர் அம்மாவிடம் அவரது குழந்தைகளை பற்றி வினவினார். அதற்கு அவர் தமக்கு 3000 குழந்தைகள் இருப்பதாக பதிலுரைத்ததைக் கேட்டு திகைத்தார் போப்பாண்டவர். ஆம், தம் கல்வி நிலையங்களில் பயிலும் குழந்தைகளை தன் குழந்தையாக பாவித்த அம்மாவின் அன்புள்ளத்தை எண்ணி மனம் நெகிழ்ந்தார் போப்பாண்டவர். லண்டன் மாநகரில் அவர் கண்ட காட்சியே சேவாசிரமம் என்ற முதியோர் இல்லமாக உருவாயிற்று. மேலும் இங்கிலாந்து சென்றபோது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் கட்டிட அமைப்பைக் கண்டு அதை போலவே தம் கல்வி நிறுவனங்களிலும் கொண்டு வரச் செய்தார். இவ்வாறு நம் அம்மா வெளிநாடு சென்றிருந்த போதும் அங்கிருந்த பின்பற்றத்தக்க நல்லனவற்றை தன்னுடைய கல்வி நிறுவனங்களிலும் பிரதிபலிக்கச் செய்தார்.
பவள விழா கண்ட பண்பாளராய், சாதனை பெண்மணியாய்.
நம் அம்மாவிற்கு 70 ஆண்டுகள் பூர்த்தியானதை ஒட்டி மாதர் சங்கத்தார் சார்பிலும் ஸ்ரீ சாரதா கல்லூரி சார்பிலும் அம்மாவின் 70 ஆண்டு சாதனைகளை சிறப்பிக்கும் வண்ணம் பவள விழா நடத்தப்பட்டது. இரண்டே மாணவர்களைக் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட சாரதா நிறுவனம் இன்று பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவியர் பயிலும் கலைக்கூடமாக, அதிலும் பெண்களுக்காய் சேலம் மாநகரின் மையத்தில் அழகாபுரத்தில் இன்று நடுநாயகமாக வீற்றிருக்கிறது என்றால் அது அம்மாவின் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் எதையும் சாதிக்கும் ஆற்றல் நிறைந்த மனோபாவமும் ஆகும். வெளி உலகம் அறியாத 15 வயதுடைய மங்கையாய் திருப்பூரிலிருந்து சேலம் மாநகரை அடைந்த நம் அம்மாவின் வாழ்வென்னும் பாதை பெண்களுக்கெல்லாம் முன்னோடியாக திகழும் வெற்றி பாதையாகும். பல சோதனைகளை தகர்த்தெறிந்த சாதனை பாதையாகும். இல்லற கடமைகளையும் நிறைவேற்றி தன் கணவரின் இறப்பிற்கு பின் துறவரமும் பூண்டு ஏழை எளியோருக்கும் ஆதரவற்ற நலிந்த பெண்களுக்கும் ஏன் சிறை கைதிகளுக்கும் உதவிக்கரம் நீட்டியதுடன் நமது அரசாங்கம் மதிய உணவு திட்டம் கொண்டு வருவதற்கு முன் தன் நிறுவனங்களில் பயிலும் குழந்தைகளுக்கு மதிய உணவும் இலவச சீருடையும் வழங்கி கல்வி அறிவை தந்த கலைமகளாகவும் தம்மிடம் இருந்த செல்வத்தை பிறருக்காக உவந்ததில் அலைமகளாகவும் வீரத்திலும் விவேகத்திலும் மலைமகளாகவும் திகழ்ந்து அன்பிற் சிறந்த தாயாய் சாதனை பெண்மணியாய் இன்றும் எல்லார் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பவழ விழா அன்று மனையியல் துறையினர் அம்மாவிற்காக அம்மா என்னும் பெயர் பொறித்த கேக்கை தயாரித்து வழங்கிய போது அதில் அலங்கரிக்கப்பட்ட அம்மா என்னும் பெயரை பார்த்த மாத்திரத்திலேயே மகிழ்ந்ததுடன் அம்மா என்னும் சொல் உங்களின் அன்பை காட்டுகின்றது என்று கூறி அதை வெட்டாமல் தனியே எடுத்து வைத்து பிறர் தன்மேல் காட்டிய அன்பிற்கும் மதிப்பளித்த பண்பாளர் நம் அம்மா.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
இங்கு கூடியிருக்கும் என் அருமை தாய்மார்கள், சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாருடைய அருள் பிரசாதம் கிட்ட வேண்டும் என்று நான் மனமாற பிரார்த்தனை செய்து கொண்டு உங்கள் முன்பாக அன்னையாரை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் குறிப்பாக அன்னை சாரதா தேவியாரை மாத்திரம் எடுத்துக்கொண்டு நாம் பேசிவிட முடியாது. அதில் மும்மூர்த்திகள் என்று சொல்வார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர், அன்னை சாரதா தேவியார், சாமி விவேகானந்தர் ஆகிய மூவரையும் நாம் பிரிக்கவே முடியாது. அது ஒன்றுக்கொன்று பிணைக்கப்பட்ட ஒரு பொருளாக இருக்கின்றது. அந்த மூன்றும் சேர்ந்ததுதான் ராமகிருஷ்ணா மிஷன், ராமகிருஷ்ணா ஆசிரமம் என்றெல்லாம் நாம் பல வகையாக கூறிக்கொண்டு இருக்கின்றோம். நம்முடைய ஸ்தாபனத்திற்கு சாரதா சமிதி என்ற ஒரு ரெஜிஸ்டர் பாடியாக வைத்து அதன் மூலமாக இப்பொழுது சொன்னார்கள், எல்லாம் காரில் சென்று பார்க்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது என்று. அதற்கு குறிப்பு என்னவென்று சொன்னால் ஒரே ஒரு குறிப்பு தான். அவரை போட்டால் அவரை தான் முளைக்கும், துவரை முளைக்காது. ஆகையினாலே அன்னை சாரதா தேவியார் என்ற ஒரு அவரையை எடுத்துத்தான் போட்டோம். இரண்டே இரண்டு குழந்தைகளை வைத்து சாரதா பாலமந்திர் என்ற ஒரு ஸ்தாபனத்தை ஆரம்பித்தோம். 2 குழந்தைகளை வைத்து 1955ஆம் ஆண்டு. இன்றைக்கு அந்த இடத்திலேயே 2000 குழந்தைகள். ஆகையினால 2 குழந்தைகள் 2000ஆக மாறியிருக்கு. அந்த 2000திலிருந்து மற்ற ஸ்தாபனங்கள் என்று சொன்னால் ஏறக்குறைய ஒரு 34 ஐட்டம் கொண்டது அந்த ஸ்தாபனம். அத்தனை பிரிவுகள் கொண்டது. சேலத்தில் மாத்திரம் அல்ல, பெங்களூரில் பிரான்ச் இருக்கிறது, மதுரையில் இருக்கிறது, செட்டிநாட்டில் இருக்கிறது, தஞ்சாவூர் ஜில்லாவில் இருக்கின்றது.
சாரதா பிரியா அம்மா எனும் சகாப்தம். காலேஜ் அம்மா என்றும் அம்மா என்றும் சேலம் மாநகர மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட யதீஸ்வரி சாரதா பிரியா அம்பா அவர்களின் துறவு வாழ்வினை சற்றே காணுங்களேன்.
பெண்களும் துறவு நெறிக்குரியவர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாய் ஜூலை மாதம் 14ஆம் நாள் 1973ஆம் ஆண்டு ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அவர்களை ஆன்மீக குருவாக கொண்ட 7 மகளிர் துறவரம் ஏற்று யதீஸ்வரி என்ற சிறப்பிற்குரியவராயினர். யதீஸ்வரி சாரதா பிரியா, யதீஸ்வரி சிவபிரியா, யதீஸ்வரி அம்பிகா பிரியா, யதீஸ்வரி விநாயக பிரியா, யதீஸ்வரி விஷ்ணு பிரியா, யதீஸ்வரி நாராயண பிரியா மற்றும் யதீஸ்வரி சங்கர பிரியா ஆகிய 7 அம்பாக்களும் ஆவர். இவர்களுள் நம் அம்மா யதீஸ்வரி சாரதா பிரியா என்ற திருநாமம் பெற்று சமிதியின் தலைவராக திகழ்ந்தார். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அன்னை சாரதா தேவியார் மற்றும் சுவாமி விவேகானந்தர் ஆகியோரின் அறநெறிகளை பின்பற்றி மக்களிடையே பரப்புதல், பெண் கல்வி மேம்பாடு, சமுதாய சேவை போன்றவையே ஸ்ரீ சாரதா சமிதியின் உயரிய நோக்கங்களாகும். யதீஸ்வரி சாரதா பிரியா அம்பா தான் தாங்கிய அம்மா எனும் மூன்றெழுத்து சொல்லுக்கேற்ப அன்பு, பண்பு, பாசம், பரிவு, பக்தி, கனிவு, தெளிவு, திடம், திறன், துணிவு ஆகிய மூன்றெழுத்து குணங்களின் அம்சமாக தான் மட்டும் இருந்ததோடல்லாமல் சேலம் மாநகர மக்களிடையேயும் இத்தகு குணங்களை விதைக்க ஆன்மீக விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியவர். எவ்வாறெனில், சுவாமி சித்பவானந்தரின் கருத்தை ஏற்று சாரதா கல்லூரி வளாகத்திலேயே அந்தர்யோகம் நடத்தி அதன் மூலம் கோடி அர்ச்சனை, சத்சங்கம் போன்றவற்றில் பொதுமக்களையும் ஈடுபட வைத்து ஆன்மீக தெளிவை ஏற்படுத்தியவர். அது மட்டுமன்றி சாரதா நிறுவனங்களில் பயிலும் மாணாக்கர்களிடையேயும் பணிபுரியும் ஆசிரிய பெருமக்களிடையேயும் ஆன்மீக நாட்டத்தை ஏற்படுத்தும் வகையில் விளக்கு விழா, சாரதா ஜெயந்தி, சக்தி பூஜை, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயக சதுர்த்தி, தீபாவளி, பொங்கல் போன்ற பல விழாக்களில் பங்கேற்கச் செய்து அதன் மூலம் நம் நாட்டின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பரிணமிக்கச் செய்தவர். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்ற கூற்றை தாரக மந்திரமாக கொண்டு ஸ்ரீ சாரதா ஜெயந்தியின் போது நிறுவனத்தில் பயிலும் அனைத்து மாணாக்கர்களுக்கும் பணிபுரிவோருக்கும் உணவளித்து பேருவகை கொண்டவர். மேலும் அன்று திருமூவரின் வாழ்க்கை வரலாற்றையும் உபதேசத்தையும் அனைவரும் அறியும் வகையில் காட்சிகளாக அமைத்து விளக்கவும் ஏற்பாடு செய்தவர்.
சக்தியின் ரூபமே அன்னை சாரதை. அன்னை சாரதையின் நெறிகளை பின்பற்றி இன்ப துன்பங்களை கடந்த மகத்தான வாழ்வு பெற முடியும் என்பதனை பொதுமக்களுக்கும் உணர்த்துவதற்காக அன்னை சாரதையின் உருவம் தாங்கிய பல்லக்கினை தாங்கி பஜனை பாடல்களோடு காவல்துறையின் அனுமதியோடு சாரதா ஜெயந்தி அன்று ஊர்வலமாக அனைவரையும் வரச் செய்தவர் நம் அம்மா. பள்ளி மற்றும் கல்லூரி ஆண்டு விழாக்களின் போது நம் நாட்டின் இதிகாசம் மற்றும் புராண கதைகளை மையப்படுத்தி சுவாமி சித்பவானந்தர் அவர்களால் இயற்றப்பட்ட ஆன்மீக நாடகங்களை மட்டுமே அரங்கேற்றம் செய்வித்தவர். இக்கதைகளின் வாயிலாக ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் நீதியையும் மாணவிகள் அறிந்து பின்பற்றி நடக்க வழிவகை செய்தவர். தமது நிறுவனங்களில் பயிலும் மாணவிகள் அனைவரும் நம் தமிழ்நாட்டு கலாச்சார உடையையே உடுத்த நடைமுறைப்படுத்தியவர். எனவேதான் சாரதா நிறுவனங்களில் பயிலும் மாணவிகள் என்றாலே அவர்களுக்கென்று தனி பெயரும் பெருமையும் இன்றளவும் நிலைத்து நிற்கிறது. சாரதா நிறுவனங்களில் பணிபுரியும் ஆசிரிய பெருமக்கள் மற்றும் அனைத்து பணியாளர்களின் இன்ப துன்பங்களில் பங்கு கொண்டு உற்ற தாயாக விளங்கியதோடு மட்டுமல்லாமல் தீபாவளி பண்டிகையின் போது அனைவருக்கும் புத்தாடையும் இனிப்பும் வழங்கி மகிழ்ந்தார் நம் அம்மா.